Thilagavathi ma'am.
2019ல எனக்கு ஆக்சிடென்ட் மேடம்.
19லயா? ஓகே, 5 வருஷத்துக்கு மேல ஆச்சு. Okay fine.
Left கையும் லெஃப்ட் காலும் no function.
ஓகே.
ஆனால் இப்போ 3 மந்த்தாக அந்த ELIXIRMIX சாப்பிட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட்டு.
என்ன பண்ணுது கைக்கும் காலுக்கும்?
கை முதல்ல மூடியே இருக்கும் மேடம்.
ம்.
லெஃப்ட் கையிலையும் பிளேட் இருக்கு, காலையும் பிளேட் இருக்கு மேடம். ELIXIRMIX ரெண்டு பாக்ஸ் தான் எடுத்தேன்.
ம்.
அதுல நல்லா ஓப்பன் ஆயிடுச்சு.
ம், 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 ம்.
நான்
சிரிக்க முடியுது. ம்.
முதல்ல வேகமா நடக்க முடியாது, மெதுவாக தான் நடப்பேன்.
ம்.
இப்போ கொஞ்சம் வேகமா நடக்கிறேன்.
ம்.
நல்லா ஃபுல் டே வந்து ஆக்டிவா இருக்கு மேடம்.
சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
இது ELIXIRMIX கொடுத்த நம்ம சேகர் சாருக்கு ரொம்ப நன்றி.
Super, super. உங்க ஏஜ் தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் மேடம். 42.
சூப்பர். அதாவது இளம் வயதிலே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ரீதியாக கை காலை வந்து இழக்கக்கூடிய தருவாய் இல்லையா? ஸோ பிளேட் வச்சிருக்காங்க. இன்னும் இது இன்னொரு ஒரு நல்ல விஷயம். அதாவது பிளேட் வச்சிருந்த பிளேட் அப்படிங்கிறது ஒரு கை எப்படி வந்து வயசானவங்க கை இது கைக்கு வந்து கட்டை வச்சிருக்கோமோ அது மாதிரி உள்ளுக்குள்ள வந்து போன்ஸுக்காக பிளேட் வச்சிருக்காங்க.
ஆமா மேடம்.
ஸோ பிளேட் வச்சிருந்தாலுமே ELIXIRMIX பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயப்படாம எடுத்துக்கலாம்.
ஆக்சுவலா கோமா மேடம். மேடம்
கோமாக்கு போயிட்டீங்களா?
2 மந்த்ஸ் கோமால இருந்தேன். ஆனா நிறைய மறந்து, ஆனா பட் இந்த ELIXIRMIX சாப்பிட்டு நான் மறுபடியும் நிறைய நல்ல ஞாபகம் இருக்கு.
ஓகே. Okay, okay, okay. Accident ஆனதுல வந்து இன்ஜுரியில வந்து நிறைய விஷயங்கள் மறந்து போயிருந்திருக்கீங்க. இது இப்போ வந்து நல்லா ஆக்டிவ் தெரியுது உங்க பிரெயினுக்கு, கரெக்டா?
நல்லா தெரியுது மேடம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இது வந்து உண்மையிலேயே வந்து
சூப்பர்.
ரொம்ப சந்தோஷம். இல்ல உங்களுக்கு சூப்பர், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா ஒரு மனுஷனுடைய முக்கியமான விஷயம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா மண்டைக்குள்ள இருக்கு. அவங்க ஜடமா இல்ல ஆமா நடமாடும் மனிதனா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம் பிரெயின்ல இருக்கு. உங்களை போலவே நிறைய பேருக்கு நியூரலாஜிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்த நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா பிரெயின் டெவலப்மெண்ட்ஸ், நல்லா அந்த வளரி பேசக்கூடிய தன்மையிலிருந்து நல்ல ஸ்பீச், இன்னும் பாத்தீங்க அப்படின்னா பேசவே தெரியாதவங்க எல்லாம் வார்த்தைகள் உச்சரித்தல், கவனிக்காதவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே எப்படி ஒரு மாதிரியா வந்து விகாரமாக கத்தக்கூடிய நபர்கள்லாம் சாந்தமான நிலை.
ம். ஆமா. ம்.
இந்த மாதிரி 1 இல்ல 2 இல்ல எக்கச்சக்கமான டெஸ்டிமோனிஸ் வந்து ஆக்சுவலி நடந்தது. திலகவதி மேம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம்.
கன்டினியூ பண்ணுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி பல லட்சங்கள் கோடிகள் செலவு பண்ணிருக்கலாம்.
ஓகே.
ஆனா அதுலெல்லாம் நீங்கள் பார்க்காத ஒரு மாற்றத்தை நிச்சயமா இறைவனுடைய அருளால இந்த ELIXIRMIX கொடுக்கும்.
கண்டிப்பா.
அதை மாற்றுக்கருத்தே இல்ல. வாழ்த்துக்கள் ma'am. Thank you so much. God bless.